மான்கள். மான்கள் பாலூட்டி வகையைச் சேர்ந்த இரட்டைப்படை குளம்பி வரிசையைச் சேர்ந்த ஓர் காட்டு விலங்கு ஆகும். இவைகள் இலைதழைகளை உண்ணும் இலையுண்ணி விலங்கு ஆகும். மான்கள் ஆடு மாடுகளைப் போன்றே இருநிலைகளில் அசை போடும் விலங்கு வகையைச் சார்ந்தது. உலகில் ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா ஆகிய நாடுகள் தவிர மற்ற எல்லா இடங்களிலும் வாழ்கின்றன. பார்ப்பதற்கு மிகவும் சாதுவாக இருக்கும். மான்களில் புள்ளிமான், சருகுமான், சம்பார்மான் என நிறைய வகைகள் காணப்படுகின்றன. இவற்றின் ஆண்கள் 2 மீட்டர் உயரமும் 540 தொடக்கம் 720 கிலோகிராம் எடையும் உள்ள மிகப்பெரிய விலங்கு ஆகும். மான்களில் பொதுவாக ஆண் மான்கள் மட்டுமே அழகான கொம்புகளை கொண்டிருக்கும். கொம்புகள் கிளைத்து இருப்பதனால் ஆண் மான்களுக்கு கலை என்றும் பெயருண்டு. பெண்மானுக்கு சிறிய கொம்புகளே அல்லது அவை இல்லாமலோ இருக்கும். பெண்மானுக்கு பிணை என்று பெயருண்டு. இந்தியாவில் நிறைய மலைப்பகுதிகளில் பல வகையான மான்கள் காணப்படுகின்றன. மான்களில் குட்டிகளை தாய் மான்களே வளர்க்கின்றன. மானின் சினைக்காலம் 10 மாதங்களாகும். மான்கள் ஆகஸ்ட் முதல் டிசம்பர் மாதம் வரையில் இணைகின்றன. 1 அல்லது 2 குட்டிகளை ஈனும். மான் குட்டிகள் பிறந்து 20 நிமிடத்திலேயே நிற்கின்றன. மேலும் ஒரு வாரம் குட்டிகள் புற்களுக்குள் மறைந்து வாழும். பின்னர் தாயுடன் நடக்கத் தொடங்கும். குட்டிகள் தாயுடன் ஓராண்டு வரை வாழும். ஆண் குட்டிகள் அதன் பின் தன் தாயை மீண்டும் சந்திப்பதில்லை. ஆனால் பெண் குட்டிகள் தங்கள் குட்டிகளுடன் வந்து கூட்டமாகவே வாழும்.